தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்களுடன் கலந்துரையாடுகிறோம். அந்த வகையில் இன்று நம்முடன் இணைபவர் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் திரு சந்தோஷ் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வ- வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன்.
ஆஹ் உலக தமிழர்களுக்கு உங்களை பத்தின ஒரு சிறு அறிமுகம்.
ஆ, வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். என் பேரு சந்தோஷ்குமார். ஆ, நான் வந்து பிடெக் ஐடி முடிச்சுட்டு இப்போ வந்து ஒரு தனியார் ஐடி நிறுவனத்துல ஆராய்ச்சி பிரிவில் வந்து சிஓஇ சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ்ல வந்து ஏஆர் விஆர் அண்ட் ஏஐ சார்ந்த தொழில்நுட்பங்களை வந்து ஆராய்ந்து அதுக்கான த அப்ளிகேஷன் அப்ளிகேஷன்ஸ்லாம் வந்து டெவலப் பண்ணின்னு இருக்கோம். ஒரு ஏழு வருஷமா வந்து தொடர்ச்சியாக வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து நம்ம திருப்பூர் சட்ட சட்டமன்ற தொகுதிக்கு உள்ள வந்து நாம் தமிழர் கட்சியோட பயணிச்சுன்னு இருக்கேன். கடந்த ரெண்டு வருடங்களா வந்து தொகுதி தலைவராக இருந்து தொகுதியை வந்து வேகமா வந்து வளர்ச்சிக்கான திட்டங்களையும் அதுக்கான கட்டமைப்புகளை உருவாக்கத்திலையும் வந்து வேலை செஞ்சுன்னு இருக்கோம். அது வந்து சிறப்பா பண்ணியிருக்கோம். ஓ இப்ப அது சம்பந்தமா கூட வந்து சீமான் அண்ணன் வந்து ஒரு கடிதம் ஒண்ணு அனுப்பியிருந்தாரு. நம்ம திருப்பூர் தொகுதி வந்து கட்டமைப்புல வந்து தமிழகத்திலேயே வந்து மூன்றாவது இடம் வந்து பிடிச்சிருக்குன்ட்டு வாழ்த்து தெரிவிச்சு தொகுதிக்கு வந்து கடிதம் அனுப்பியிருந்தாரு. அதுக்கு வந்து முழுமுதற் பொறுப்பா வந்து முன்னாடி இருந்து களப்பணியாற்றியது நான் தான். இது இல்லாம என்னோட ஓய்வு நே ஓய்வு நேரங்களும் கிடையாது. என்னோட வாழ்க்கையை வந்து ஒரு மூணு பகுதியா வந்து பிரிச்சிருக்கேன். என்னோட சொந்த வாழ்க்கை, என்னோட தொழில் வாழ்க்கை, அதுக்கப்புறம் என்னோட அரசியல், அதுக்கப்புறம் விவசாயம்ட்டு. அரசியலும் விவசாயமும் வந்து off the professional and personal தாண்டி வந்து என்னோட தேர்டு பார்ட்டா வந்து அரசியலும் விவசாயத்தையும் பண்ணின்னு இருக்கேன். ஏன்னாக்கா இந்த படித்தவர்கள் வந்து மாடு மேய்க்கக்கூடாது, படித்தவர்கள் வந்து விவசாயம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு தவறான கருத்தை வந்து மக்களிடையே வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதை வந்து போக்குறதுக்காக நான் கம்ப ஆஃபீஸ் ஒர்க் முடிச்ச உடனே வந்து நேராக தோட்டத்துக்கு போயிட்டு அங்கே என்ன வேலை இருக்கோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்னோட ரெகுலர் லைஃப்க்கு வந்து திரும்பிடுவேன். இதுதான் என்னை பத்தி முழு அறிமுகம். என்னோட மனைவி வந்து என் மனைவியும் வந்து ஒரு த தனியார் நிறுவனத்தில் தகவல் தொழில்நுட்பத்துல வேலை செய்கிறாங்க. அவங்க பேர் பவானி. என்னோட மகள் வந்து செந்தமிழ் செல்வி, மூன்றாவது வகுப்பு படிக்கிறாங்க. எனக்கு தான் பேர் வந்து எங்க அப்பா அம்மா வந்து அந்த திராவிட தாக்கல்னால வந்து இந்த சந்தோஷ்குமார். ஆனா என் என் மகள் வந்து நான் கட்சியில சேர்றதுக்கு முன்னாடியே வந்து என் மகளுக்கு வந்து எங்க அம்மா கிட்ட சொன்னேன், தமிழ்ல தான்மா பேர் வைக்கணும்னு சொன்னேன். அவங்க வந்து தமிழ் என்னடா பேர் வைக்கிறது, தமிழே பேரா வைப்போன்ட்டு செந்தமிழ் செல்வி பேர் வச்சு கொடுத்துட்டாங்க.
அருமை, அருமைங்க.
அறிமுகம்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சிங்கண்ணா. ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு முன்னுரை. அதாவது செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்லி ஒரு அறிவியலோட ஒரு ஒரு துருவத்திலிருந்து விவசாயம்னு இன்னொரு துருவம் எக்ஸ்ட்ரீம் டு எக்ஸ்ட்ரீம் இருக்கீங்க. உங்களை உங்களை பார்க்குறவங்க இளைஞர்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும். இப்ப நம்ம சொல்றதெல்லாம் சாத்தியம்தான், நீ என்னதான் படிச்சாலும், நீ என்னதான் எத்தனை ஜில போன் பேசினாலும் சாப்பிட்டு சாஃப்ட்வேர்ல வேலை செய்யணும்னாலும் சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும்.
ஆமா. சாஃப்ட்வேர் வேலை செஞ்சாலும் சாப்பிட்டு தான் தம்பி போகணுன்ற நிஜமாதான்.
உண்மை, உண்மை, அது முற்றிலும் உண்மை. உங்களை பார்க்கும்போது மக்களுக்கு தானா புரியும். ஆஹ் நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் நோக்கம்னா?
நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நம்ம நாம் தமிழர் கட்சியோட நோக்கம் என்னன்னாக்கா, நம்ம வந்து நாற்பது தொகுதியிலேயே வந்து தனித்தே நிற்கிறோம். அதே மாதிரி வந்து ஆணுக்கு பெண் சமம் இல்லை, ஆணும் பெண்ணும் சமம்ன்ற அந்த கோட்பாட்டின் அடிப்படையில வந்து இருபது ஆண்களும் இருபது பெண்களும். அதே மாதிரி வந்து அரசியல் என்பது சாக்கடை, அதுல வந்து நம்ம வந்து இப்போ அது பக்கமே நம்ம திரும்ப கூடாது. நம்ம வந்து நம்மளுக்கும் அரசியலுக்கும் இருக்கிற ஒரே சம்பந்தம் வந்து அந்த வாக்களிக்கிற நாள்ல போய் வாக்களித்துட்டு வர வேண்டிய அந்த உறவு மட்டும் தானே இருக்குது, இருக்க இருக்கணும்ட்டு இந்த சமுதாயம் இந்த இந்த சமுதாயம் வந்து கட்டமைக்கப்பட்டு இருக்கு. அதை வந்து தகர்த்தெறிந்து இந்த தேர்தலில் படித்த இளைஞர்கள், மருத்துவர்கள், பொறியாளர்கள், ஆசிரியர்கள், அது போன்ற வந்து படித்த இளைஞர்களை வந்து அண்ணன் வந்து தேர்ந்தெடுத்து இந்த இந்த முறை வந்து வேட்பாளர்களா ஆக்கியிருக்காரு. ஏன்னாக்கா அது வந்து இந்த மக்கள் இடையிலே வந்து அரசியல் என்பது உங்களுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை, நீங்க விலகி போகக்கூடாது, அது உங்களோட கலந்தது, அது ஒரு வாழ்வியல். அது ஒவ்வொரு நிமிடமும் நீங்க காலையில எழுந்து இரவு தூங்க போகிற வரைக்கும் வந்து அரசியலோட தாக்கம் இல்லாம எந்த ஒரு செயல்பாடுமே இல்லை. அதை வந்து யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க.
ம்.
காலையில எழுந்து நம்ம பிரஷ் பண்ணி பா டீ குடிச்சு காலையில உணவு சாப்பிட்டு மதியம் அப்புறம் வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மதியம் உணவு சாப்பிட்டு திரும்பி வந்து ஒரு டீ சாப்பிட்டு பிரேக் எடுத்துட்டு தினம் தினமும் வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்து அதுக்கப்புறமா உணவு சாப்பிட்டு நம்மளோட சொந்தங்களோட உறவுகளோட கல பேசியோ பா ஏதோ செயல்பாடுகள் நடத்தி தூங்கு இரவு தூங்கும் வரைக்குமே வந்து எல்லா செயல்பாட்டிலையும் வந்து அரசியல் தாக்கம் இருக்கு. நீங்க யூஸ் பண்ற பேஸ்ட் வந்து என்ன கம்பெனியா இருக்கணும், அது என்ன விலையில இருக்கணும், நீங்க குடிக்கிற டீ என்ன விலையில பால் வாங்குறீங்க, சர்க்கரை என்ன விலை வா வாங்குறீங்க, நீங்க வேலைக்கு போறதுக்கு ஒரு பேருந்தோ மகிழுந்தோ இதுல போறீங்கன்னாக்கா அதுக்கான விலையை நிர்ணயித்து இந்த அரசியல், அதுக்கான எரிபொருளை போடுறீங்க, அதுக்கான அதையும் முடிவு பண்றது இந்த அரசியல். நைட்டு தூங்குற வரைக்குமே வந்து பால் குடிச்சு தூங்குறீங்கனாக்கா அது அந்த விலையை வந்து நிர்ணயிக்கிறது அரசியல். அப்ப அரசியல் என்பது உங்களை வந்து பிரிச்சு வந்து பார்க்க கூடாது, அது உங்களோட சேர்ந்ததுதான் அது. ஆஹ் அதனால வந்து அந்த விழிப்புணர்வு வந்து எடுத்துன்னு வர்றதுக்காக தான் வந்து அண்ணன் வந்து இந்த மாதிரி இந்த இந்த முயற்சியை வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா.
ஆஹ் அதே மாதிரி வந்து நம்ம வந்து நாற்பது பேரை வந்து நம்ம நாடாளுமன்றத்துக்கு அனுப்பணும்னா கூட நம்ம வந்து இந்த மக்கள் இந்த தமிழ் தமிழ்நாட்டோட மக்களுக்காக மட்டும் நம்ம பேச போறது இல்லை, இந்த மொத்த இந்திய தேசத்திற்கான மக்களுக்காக தான் நம்ம பேச போறோம். ஏன்னா இந்த இந்திய நாடாளுமன்றத்துல இயற்றப்பட்ட இந்த சட்டங்கள் அனைத்துமே வந்து மக்களுக்கு எதிரான சட்டமா தான் இருக்கு. அது எதுவுமே வந்து மக்களோட மக்களோட வாழ்வியலோ இல்ல அவங்களோட அடுத்த தலைமுறைக்கான சட்டமா எதுவுமே இல்லை. அது வந்து லிபரலைசேஷன், குளோபலைசேஷன் அண்ட் இண்டஸ்ட்ரியலைசேஷன், இது எல்லாமே தனியார் மயமாக்கல், தாராளமயமாக்கல், உலகமயமாக்கல், இந்த மூணு கோட்பாட்டை வந்து நம்ம எப்ப வந்து இந்தியாக்குள்ள வந்து அரசியல் ரீதியா பாலிசியா வந்து நம்ம அக்செப்ட் பண்ணுமோ அதுல இருந்து முடிஞ்சு போச்சு நம்மளோட தற்சார்பும் சரி தற்சார்பும் சரி நம்மளோட வாழ்க்கையும் வந்து முடிஞ்சு போச்சு. இப்ப பாத்தீங்கன்னாக்கா ஒரு உதாரணமா ஒண்ணு சொல்றேன். இப்ப அஞ்சல் துறை வந்து இந்தியன் போஸ்டல் சர்வீஸ் ஒண்ணு இருந்தது. அதுல வந்து ஒரு இந்த இந்த திட்டங்கள் தனியார் மயம், தாராளமாக்கல், இந்த உலகமயமாக்கல்லாம் வந்து வரத்துக்கு முன்னாடி வந்து இந்தியன் போஸ்டல் சர்வீஸ்ன்றது ஒரு பெரிய நெட்வொர்க், பிஎஸ்என்எல்ன்றது ஒரு பெரிய நெட்வொர்க். நான் ஒரு உதாரணமா சொல்றேன்.
ம்.
அப்ப இன்னைய டேட்டுக்கு இந்த போஸ்டல் சர்வீஸும் பிஎஸ்என்எல்லும் வந்து டம்மி ஆக்கி வச்சிருக்காங்க. ஆனா அதோட அது எந்த துறையில செயல்பட்டு இருந்தோ அந்த துறைகள் எல்லாம் வந்து தனியார் துறை கிட்ட வந்து இருக்கு. ஆஹ் உதாரணத்துக்கு இந்த தகவல் தொழில்நுட்பம், இந்த தொலைத்தொடர்பு எடுத்துக்கிட்டோம்னாக்கா பிஎஸ்என்எல்லே வந்து இன்னைய இன்னைய தேதிக்கு வந்து அது மட்டுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட பொதுத்துறை நிறுவனமா ஆக்டிவா செயல்பட்டு இருந்தா எவ்வளவு பணியாளர்கள் வந்து நிரந்தர வேலை வாய்ப்பு பெற்று வாழ்ந்திருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து எத்தனை நெட்வொர்க்ஸ் இருக்குது, எவ்வளவு கோடிகளை வந்து அவங்க வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து அந்த நிறுவனங்கள் வந்து லாபம் ஈட்டுறாங்க. அப்ப அந்த அவ்வளவு லாபமும் வந்து இந்த இந்திய இந்தியாவோட வருமானமா இருந்திருக்கும்ல. அதே மாதிரி போஸ்டல் சர்வீஸ் எவ்வளவு வந்து கொரியர் சர்வீசஸ் இருக்கு, எல்லாம் சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட், இந்த ஆன்லைன் ஆன்லைன் ஷாப்பிங் வந்த பிறகு தினமும் வந்து பல கோடி பொருட்கள் வந்து வெளியே போயின்னு மக்கள் கிட்ட போயிட்டு சேர்ந்துக்கினே இருக்கு.
கண்டிப்பா.
அப்போ ஒவ்வொரு பொருளுக்குமே வந்து இத்தனை ரூபாய் வந்து காசுன்றத வந்து லாபமா வந்து அந்த கம்பெனிகள் வந்து வருமானமா ஈட்டுறாங்க. அப்ப அவ்வளவு வருமானமா இந்த ரெண்டு துறை மட்டும் தான் வந்து நம்ம வந்து ஒரு உதாரணமா எடுத்துட்டு போறோம். இந்த ரெண்டு துறைகள் வந்து இந்த இந்திய அரசாங்கம் வந்து அவங்களே வந்து நடத்தியிருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து இந்தியா வந்து இவ்வளவு பெரிய கடன் சுமையில வந்து இருந்திருக்குமா? இருக்காது.
ம்.
அப்ப இவங்க வந்து இந்த சுயநலவாதிகளை வந்து நீங்க வந்து உங்களோட பிரதிநிதிகளா தேர்ந்தெடுத்ததுனால உங்களை அடமான வச்சுட்டு அந்த கம்ப பொதுத்துறை நிறுவனங்களை வந்து தனியார் துறைகளுக்கு தாரையா வித்துட்டு நம்மளை வந்து நடுத்தருவில் வந்து நிறுத்திட்டாங்க. அப்ப இதெல்லாம் மாத்தணும்னாக்கா இந்த இந்தியாவோட பாலிசி டிசிஷன்ஸ்ல நம்ம வந்து தலையிட்டு அதை வந்து மறுபடியும் வந்து மாத்தணும். அதுக்கான சூழல் என்ன இருக்குன்றத நம்ம அங்க போன உடனே தான் தெரியும். ஆனா கண்டிப்பா வந்து நம்ம வந்து திரும்பவும் வந்து இந்த குளோபலைசேஷன், லிபரலைசேஷனுக்குள்ளெல்லாம் போனாக்கா நம்ம வந்து நம்ம தலைமுறையே இருக்காது அடுத்த வாட்டி. அடுத்த தலைமுறை
ம். ரொம்ப ரொம்ப
இது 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 உறுதி.
ரொம்ப விவரமா சொல்றீங்க. நான் இத வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு இத இத பத்தி பேசலான்ட்டு இருந்தேன். இந்த இந்திய அரசு வந்து மத்திய ஆட்சிக்கு வர்றது, அது பாரதிய ஜனதாவா இருந்தாலும் சரி, காங்கிரஸா இருந்தாலும் சரி, எதேச்ச எதேச்சதிகாரமாவே வந்து சட்டங்களை இயற்றுறாங்க இல்லையா? இத வந்து நீங்க வென்று நா நாடாளுமன்றம் போகும்போது எந்த மாதிரி அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பீங்கன்னு கேட்க வேண்டியதுக்கு, நீங்க இவ்வளவு நேரம் அதுக்கு எதேர்ச்சியா பதில் வந்துடுச்சு.
அதுதான் இந்த அரசியல்னாலுமே வந்து எல்லாமே வந்து ஒன்னோட ஒண்ணு கலந்ததுதான்.
கண்டிப்பா.
நம்ம வந்து இந்த நேரத்துக்கு கேள்விக்கு அப்புறம் இந்த கேள்வி கேட்போன்ட்டு நம்ம ஒண்ணு நினைச்சிருந்தோம்னாக்கா, அது முன்னாடி கேட்ட கேள்விக்கே வந்து ஒரு தொடர்ச்சியான பதிலாவும் வந்துரும்.
உறுதியா. ஆமா. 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 அப்படி போய் அப்படி போய் தான் இப்ப முடிஞ்சிருக்கு. அடுத்து நீங்க இப்போ பார்த்த வரைக்கும்னா நாடாளுமன்றம் அ காஞ்சிபுரம் தொகுதியில இருக்கிற பிரச்சனைகள் ஏதாவது அ பிரச்சனைகள் ஏதாவது நீங்க அ குறிப்பெடுத்திருக்கீங்களா? அதுக்கு ஏதாவது தீர்வுகள் முன்மொழியறீங்களா?
ஆஹ் காஞ்சிபுரம் மாவட்டம்ன்றது வந்து ஆறு தொகுதிகளை ஆறு சட்டமன்ற தொகுதியில வந்து உள்ளடக்கியது. திருப்போரூர், செங்கல்பட்டு, செய்யூர், மதுராந்தகம், ஆஹ் உத்திரமேரூர், காஞ்சிபுரம். இப்ப ஒவ்வொரு தொகுதிக்கும் வந்து ஒவ்வொரு தனித்தன்மை உண்டு.
ம்.
இப்போ திருப்போரூர் தொகுதின்றது வந்து சென்னைக்கு மிக அருகில் இருக்கு. நம்ம நான் வந்து அந்த தொகுதிக்கு உள்ள ஒரு ஒரு வாக்காளர் வாக்காளர் அப்ப என்னன்னாக்கா இந்த இடத்துல நான் பார்த்தது என்னன்னாக்கா, இது இந்த தொகுதி வந்து சென்னையோட பார்டர்ல இருக்கு.
ம்.
ஸோ இந்த பக்கம் ஐடி துறைகள் வந்து நம்ம சிறுசேரியில இருந்து ஆரம்பிச்சு கம்பெனிகள் இருக்கு. அவங்க அங்க வந்து பணி செய்யறவங்களுக்கான ரெசிடென்ஷியல் ஏரியாவா நம்மளை வந்து இங்க இருந்து இங்க சிறுசேரியில இருந்து மாமல்லபுரம், திருக்கழுக்குன்றம் வரைக்கும் வந்து ரெசிடென்ஷியல் ஏரியான்ற மாதிரி தான் ப்ரொபோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அப்ப என்னன்னாக்கா ரெசிடென்ஷியல் ஏரியா ரொம்ப ரேப்பிடா வந்து குரோத் ஆக வேண்டிய ஏரியால இவ்வளவு மக்கள் தொகை வந்து அடுத்த ஒரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷத்துல வந்து இங்க வந்து செட்டில் ஆக போகுதுன்ற திட்டமும் அதுக்கான தகவல்களும் அந்த அரசாங்கத்துக்கிட்ட இருக்கும். ஆனா அதை அவங்களுக்கு தேவையான அந்த அடிப்படை வசதிகளை இது வரைக்கும் முன்னெடுத்ததே இல்லை. உதாரணத்துக்கு இப்போ கேளம்பாக்கம், தையூர் பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா விவசாயம் விவசாயம் வந்து செழிப்பா இருந்த பகுதிகள். ஆனா இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து ரியல் எஸ்டேட் ஆகி போச்சு. சரி, அது நகர்மயமாக்கலோட தாக்கத்தினால அது ஆனா கூட அவ்வளவு வீட்டுகளுக்கான குப்பைகளை எங்க போய் கொட்டுவாங்க, கழிவுகளை எங்க போய் கொட்டுவாங்க, அதுக்கான சுத்திகரிப்பு நிலையங்கள் வந்து இப்பதான் வந்து திருப்பூர்ல ஒண்ணு கட்டியிருக்காங்க. அது இன்னும் வந்து திறக்கப்படாம இருக்கு. நம்மளே வந்து நிறைய தடவை இந்த கழிவுநீர் லாரிகளை வந்து சிறைப்பிடிச்சு காவல்துறை கிட்ட பிடிச்சு கொடுத்துருக்கோம். அது என்னன்னாக்கா அது அத மாதிரி வந்து குடி நிலத்தடி நீர். இப்ப என்னன்னாக்கா இவ்வளவு குடும்பங்கள் வந்து ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேங்க. இப்ப நம்ம தையூர்ல வந்து இந்த பஞ்சாயத்து தேர்தல் அப்ப வந்து பன்னெண்டாயிரத்தி சில்லற பன்னெண்டாயிரம் வாக்குகள் வந்து இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு ஏழு வருடத்துக்கு முன்னாடி நடந்த பஞ்சாயத்து எலெக்ஷன்ல வாக்காளர்கள் வந்து ஏழாயிரத்தி சில்லற, ஆறு ஆறாயிரத்தி சில்லற.
ம்.
அப்ப ஒரு ஏழு வருடத்துல வந்து வாக்காளர்கள் இன்னைக்கே வந்து இரு மடங்கா வந்து ஒரு ஊருக்குள்ள வந்து அதிகமாயிருக்குனாக்கா, அப்ப அந்த ஊருக்குள்ள வந்து அந்த கட்டமைப்புகள் வந்து எவ்வளவு வந்து விரிவுபடுத்தி இருந்திருக்கணும். இன்னைய வரைக்குமே வந்து நிலத்தடி நீரை வந்து உறிஞ்சிதான் வந்து பயன்படுத்தின்னு இருக்காங்க.
உறுதியா.
அதுவும் இந்த குடியிருப்பு வாசிகளுக்கு மட்டும் இல்லை, கம்பெனிகளுக்கும் வந்து நிறுவனங்களுக்குமே வந்து இந்த ஓஎம்ஆர் சாலையில இருந்து தான் வந்து தண்ணிகள் வந்து போயின்னு இருக்கு. அப்ப என்னன்னாக்கா ஒரு நாள் வந்து இந்த தனியார் லாரிகளை வந்து ஸ்ட்ரைக் நடத்துறாங்கனாக்கா மொத்த சென்னையே வந்து ஸ்தம்பிக்கிற நிலைமையில இருக்கு.
ம்.
அவங்க என்னன்னாக்கா இப்ப டிபெண்ட், யாரையும் ஒண்ணு நம்பி இருக்க மாதிரி வந்து ஒரு செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க.
ம். கண்டிப்பா.
இல்ல என்னன்னாக்கா அப்ப வந்து அவங்க வந்து ஒரு ஸ்ட்ரைக் பண்றாங்கனாக்கா மொத்த சென்னையை வந்து ஸ்தம்பிக்கும் போது என்ன பண்றாங்கன்னா அவங்க சமரசத்துக்கு போறாங்க, நீங்க தண்ணி எடுத்துக்கங்க.
ம். ம்.
ஆனா இந்த அரசாங்கம் ஒரு முற்போக்கு முன்னேற்பாடா வந்து ஏரி குளங்களை வந்து ஒண்ணு ஏரி குளங்களை தூர்வாரி அதுல வந்து நீரை சேமிச்சு வச்சா நிலத்தடி நீரும் அதிகமாகும், அந்த நீரின் பயன்பாடும் வந்து மக்களுக்கு இருக்கும். நீங்க நிலத்தடி நீரை வந்து உறிஞ்சி இருக்கு உறிஞ்சி விற்க தேவையில்லை. ஏன்னா வந்து ஒவ்வொரு பத்து வருடத்துக்கும் ஒரு தடவை வந்து பஞ்சகாலம் வருது.
ம்.
நம்ம கண் கூட பாத்துக்கிறோம், மழை வந்து ஒரு ரெண்டு வருஷம் வந்து தொடர்ச்சியா வந்து இல்லாம போயிடும். அது வந்து பஞ்சகாலமா வரும். அப்ப அந்த பஞ்சகாலத்துல வந்து நம்ம வந்து அந்த விதை நெல் மாதிரி வந்து நிலத்தடி நீரை வந்து உறிஞ்சி பயன்படுத்துறது ஒரு அக்செப்ட்.
ம்.
ஆனா நீங்க எல்லா காலகட்டத்திலயும் பெய்யற மழையை வந்து உதாசீனப்படுத்திட்டு அதோட அதை வந்து சேமிக்கிறதுக்கான எந்த திட்டங்களும் இல்லாம ரொம்ப வந்து மக்களை மக்களையும் மண்ணையும் வந்து சீரழிக்கிறாங்க. இது வந்து இது திருப்பூர் தொகுதியோட பிரச்சனை. அதே மாதிரி செ செங்கல்பட்டுன்றத வந்து அஹ் நம்மளோட அப்பா அம்மாலாம் வந்து அந்த பகுதியில நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க, அவங்களோட சொந்தக்காரங்க இருக்காங்க செங்கல்பட்டுல, நமக்கு நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க.
ம்.
அப்ப என்னக்கா செங்கல்பட்டுன்றது வந்து சென்னையோட அடுத்த பக்கத்துல இருக்க ஒரு பெரிய டவுன்ஷிப். அப்ப அதை தாண்டி உள்ள கிராமங்கள்ல இருந்து மக்கள் வந்து தொடர்ச்சியா வந்து பயணம் பயணிச்சு போறாங்க சென்னைக்கு தினமும். எங்க நம்ம காஞ்சிபுரத்துல இருந்து கூட வந்து சென்னைக்கு வந்து தினமும் வந்து வேலைக்கு ஆட்கள் வந்துட்டு போறாங்க. அப்ப அந்தந்த பகுதிகளில் வந்து அவங்களுக்கான வேலை வாய்ப்புக்கான திட்டங்கள் எதுவும் இல்லாததுனாலதான் வந்து அவங்க வந்து எல்லா எல்லா மக்களுமே வந்து சென்னையை நோக்கி பயணிக்கிற மாதிரி ஒரு ஒரு டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
அப்ப அதெல்லாம் வந்து மாத்தணும்.
ஆமா.
அவங்களுக்கு வந்து இந்த போக்குவரத்து வசதிகள் இப்போ வந்து சென்னையில இருந்து அந்த மெட்ரோ ரயில் இருக்கு, அந்த ட்ரெயின் இருக்கு, அவுட்டர் ட்ரெயின், அந்த செங்கல்பட்டுல இருந்து தாம்பரம் அந்த மாதிரி புகர் புறநகர் ரயில்கள் இருக்கு. அதோட ஃப்ரீக்குவன்சிஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், அவங்க வசதி வாய்ப்புகளை வந்து உருவாக்கணும். அதே மாதிரி உத்திரமேரூர் காஞ்சிபுரம் உத்திரமேரூர் காஞ்சிபுரம் வந்து கல்குவாரிகளால வந்து ரொம்ப வந்து பாதிக்கப்படுது. இப்ப நம்ம வந்து தினமும் தேர்தலுக்காக வந்து ஆறு தொகுதிகளை வந்து பயணிக்கிறோம். அப்ப என்ன ஆகுது, அப்ப நாங்க தினமும் வந்து இந்த காஞ்சிபுரம் போகும்போது பார்க்கும்போது அவ்வளவு பாராவுந்துகள் வந்து வளங்களை வந்து எடுத்து நகர்ந்துகிட்டே இருக்கு.
ம்.
ஜல்லி கற்கள், எம் சாண்டு, மணல் எல்லாமே வந்து அ நீங்க காஞ்சிபுரம் போனீங்கன்னாக்கா, நம்ம ஒரு ஒரு மணி நேரம் செங்கல்பட்டுல இருந்து காஞ்சிபுரம் போற நேரத்துல கிட்டத்தட்ட ஒரு நூறுல இருந்து நூத்தம்பது லாரிகளுக்கு மேல வந்து நீங்க வந்து அது நம்மள கிராஸ் ஆகி போறத வந்து பார்க்க முடியும்.
ம்.
அப்பனா எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு ம ஒரு மலைய வந்து நொறுக்கி அழிச்சுன்னு இருக்காங்க. இல்ல. அதே மாரி வந்து இந்த பக்கம் செய்யூர், மதுராந்தகம் பார்த்தாக்கா, செய்யூர் மதுராந்தகத்துல வந்து அ செய்யூர்ல வந்து தொடர்ச்சி இது நம்ம சட்ராஸ்ல இருந்து கடப்பாக்கம் வரைக்கும் இருக்கிற இசிஆர் லைனு.
ம்.
அந்த இசிஆர் லைன் முழுக்கவே வந்து எறா பண்ணைகள் நெறைய இருக்கு. அ அது அங்கேயும் வந்து கல்குவாரிகள் அதிகமா இருக்கு.
ம்.
எல்லா எந்தெந்த ஊர்லலாம் வந்து குட்டி குட்டி மலைகள் இருக்கோ, சின்ன சின்ன மலைகள் இருக்கோ, அது எல்லாத்தையுமே வந்து நொறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அ அ ஒரு ஒரு காலத்துல வந்து இந்த ஒவ்வொரு பகுதிகள்ல வந்து மழை பெய்யும்.
ம்.
ஒவ்வொரு பகுதிகள்ல வந்து மழை பெய்யும். அந்த மழைக்கான காரணம் என்னன்னாக்கா, அந்த குட்டி குட்டி சின்ன சின்ன குன்றுகள் இருக்கிற பகுதிகள்ல அந்த ம- மரங்கள் இருக்கிறதுனால அந்தந்த பகுதிகள்ல வந்து மழை பெய்யும்.
ஆமா.
ஆனா இப்ப வந்து அந்த குன்றுகள் எல்லாம் வந்து எம் சாண்டு, இந்த கல்லு ஜல்லின்ற பேர்ல வந்து அதை எடுத்துறதுனால அந்த சின் அந்த அன்சீசனலா அங்கங்க பெய்யிற மழைகளும் வந்து தடைப்பட்டு நின்னு போயிடுது. எனக்கு தெரிஞ்சு ஒரு தம்பி சொன்னாப்புல, மார்ச் மாசத்துல வந்து நம்ம ஏரியால மழை பெய்யும்னா அந்த தூறல்ல தான் நாங்க எள்ளு போடுவோம்னு சொன்னாங்க. ஆனா நிஜ மார்ச் மாசத்துல இப்போ போன இதுல கூட சொன்னாங்க, மார்ச் முப்பது இருபத்தி எட்டு இது வந்து ஒரு மழைக்கான வாய்ப்பு இருக்குதுன்ட்டு வானிலை அறிக்கை சொல்லுது.
ம், ம், ம். ம்.
அப்ப இது எல்லாமே ஒரு செட்டப்பா இருந்ததை இவங்க வந்து அவங்க அரசு இந்த அதான் சொன்னேன், நம்ம வாழ்வியல் எல்லாமே வந்து அரசியலோட அடிப்படையில இருந்து வருது. அப்ப ஏதோ ஒரு இடத்துல இருந்து இந்த சுயநலவாதிகள் உள்ள வந்து பூந்த பிறகு அது எல்லாமே முற்றிலுமா தகர்த்து தகர்த்து இதுல எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு.
ம்.
அப்ப இதுதான் வந்து ஆறு தொகுதிகள், ஒரு ரெண்டு தொகுதியில வந்து கல்குவாரிகளோட பிரச்சனை, இந்த பக்கம் வந்து மக்கள் தொகை அதிகமாயின்னு இருக்கு. ஆறு தொகுதிகளுக்குமே வந்து தண்ணீர் பிரச்சனை இருக்கு.
நம்ம தமிழ்நாட்டுல தான் பருவமழை பருவமழை மன்னிக்கணும்.
சுத்தமா வந்து ஏரி வாரந்தே கிடையாது. இளைஞர்களுக்கான இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகளையும் மூணு தொகுதியிலையும் உருவாக்கவே இல்லை. அதுக்கான பயிற்சி திட்டங்களும் அதுக்கு அந்த தொலைநோக்கு பார்வை யாருக்குமே இல்லை. அவங்க வந்து இப்ப இன்னைக்கு கூட இன்னைய தேர்தலில் கூட என்ன பண்ணுவாங்கன்னாக்கா ஆயிரம் ஐநூறு கொடுத்து அந்த மக்களை வந்து அந்த நேரத்துக்கு வந்து தனக்கான வாக்குகளை மாத்திட்டு அதோட மறந்துட்டு போயிட போறாங்க.
ஆமா.
ஒரு உதாரணம் சொல்லணும்னாக்கா, ஒரு வாட்டர் பாட்டில், அந்த பபுள் டாப் பாட்டிலோட விலை வந்து முப்பது ரூபாய். ஒரு குடும்பம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு பாட்டிலை வந்து பயன்படுத்துதுனாக்கா ஒரு மாதத்துக்கு வந்து குறைந்தபட்சமா வந்து ஆஹ் ஒரு அப்ராக்சிமேட்டா வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து ஒரு மாசத்துக்கு வந்து ஒரு குடும்பம் வந்து செலவு பண்ணுது. அப்ப ஒரு வருடத்துக்கு வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய், ஐந்து வருடத்துக்கு வந்து அறுபதாயிரம் ரூபாய் தண்ணிக்கு மட்டுமே இந்த குடும்பங்கள் வந்து செலவு பண்ணுது. ஆஹ் அப்ப இவங்க கொடுக்குற அந்த ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் வச்சுட்டு இவங்க ஒரு மாசம் தண்ணிக்கு தான் செலவு பண்ணுவாங்க.
ம்.
அது தெரிய மாட்டேங்குது மக்களுக்கு.
ம்.
இந்த அறியாமையை பயன்படுத்தி இவங்க வந்து இந்த அரசியலை பண்ணின்னு இருக்காங்க.
ம்.
அதை மாற்றத்துக்காக தான் நம்ம எல்லாருமே வந்திருக்கோம். இது இந்த இந்த வாய்ப்பும் சரி, இந்த அரசியல் பயணமும் சரி, என் வாழ்வோட என்னோட வாழ் வாழ்க்கையோட ஒரு ப- பார்ட்டா வந்து நான் எடுத்து பண்ணின்னு இருக்கேன். இந்த விழிப்புணர்வ நான் தொடர்ச்சியா வந்து மக்களிடையே வந்து பேசி வந்துன்னு இருக்கேன்.
ஆமாங்கண்ணா. அண்ணன் எல்லா மேடைகள்லயும் சொல்ற மாரி தான். பருவமழை போயிட்டு போய் ரொம்ப வருஷம் ஆச்சு. இப்ப வர்றதெல்லாம் புயல் மழை தான். இந்த அரசியல்வாதிகளுக்கு அத பத்தி எந்த அக்கறையும் கிடையாது. இந்த மலைய உடைச்ச மலைய பார்த்தாலே அது கல்லு, துட்டு, கட்டு இப்படியே தானே அவிங்க அவங்களோட எண்ண ஓட்டமே போயிருது நேராவே.
மரம், காத்து.
இப்ப நம்ம சின்ன சின்ன குண்டுகள் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத யோசிச்சு, அது அத புரிஞ்சு நம்ம அரசியல் பண்ணணும்னு நெனைக்கிறோம். நிச்சயமா நீங்க என்கிட்ட இருந்து அடுத்த பல கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்க. நான் வச்சிருந்த அடுத்த கேள்வி வந்து, இப்படி புறநகர் ரயில் சேவையும், கழிவுகள் வந்து பராமரிப்பு ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்னு மக்கள்ட்ட மக்கள்ட்ட ஒரு பரவலான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அது அந்த dry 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 waste மேனேஜ்மென்ட்ன்ற அ ட்ரை வேஸ்ட் மேனேஜ்மென்ட் என்ற ஒரு திட்டமும் அரசாங்கம் வந்து எதையுமே அவங்க வந்து எல்லாமே ஒரு எல்லாமே வந்து ஒரு திட்டம்ன்றது திட்டத்துக்கு வந்து ஒரு பணம் போடுறாங்க. ஒரு பட்ஜெட் போடுறாங்க.
ம்.
அந்த பட்ஜெட்டுக்கு இவ்வளோ கமிஷன். அந்த பட்ஜெட்ட வந்து சும்மா வந்து நிறைவேத்துன மாரி ஒரு கண் துடைப்பு நாடகம் தான் நடக்குதே தவிர, நெ- உண்மையாலுமே வந்து இந்த மக்களுக்காக இந்த மக்களுக்காகவும், மண்ணுக்காகவும் வந்து அந்த திட்டம் வந்து முழுமையா செயல்படணுன்ற எந்த ஒரு சிந்தனையும் கிடையாது.
ம்.
அவங்கள பொறுத்தவரைக்கும் அது ஒரு அந்த திட்டத்தின் மூலியமா இவ்வளோ ஃபண்ட் வருது. அந்த ஃபண்ட வந்து எப்படின்னா எடுக்கணும். அந்த ஃபண்ட்ல இருந்து கமிஷன் எடுக்கணும். அவ்வளோதான்.
அதான். மத்த ந- மேலை நாடுகள்ல எல்லாம் அந்த திடக்கழிவு மேலாண்மை எந்த அளவுக்கு பண்றாங்க அப்படிங்கிறத இப்படி நம்ம கையில வச்சிருக்கிற அலைபேசியில பார்த்துடலாம்.
ஆ. ஆ ஒரு ஜூன் மாசம்
அத பார்த்து ஒண்ணு முயற்சிக்கலாம்.
ஆமா. <unintelligible>
அந்த மாதிரி அந்த அந்த எண்ணமே இல்ல இப்ப இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு.
ஆமா. இப்ப நாம போன ஜூன் மாசம் வந்து லண்டன் டிராவல் பண்ணியிருந்தேன். அப்ப வந்து ரீடிங்ன்ட்டு ஒரு இடத்துல வந்து நம்ம நண்பர்கள் ஃபேமிலி இருந்தாங்க. அவங்க இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அந்த வீட்டுக்கு போயிருந்தேன். அப்ப வந்து அ அவங்க ஒரு மூணு, நாலு கிலோமீட்டர் அவங்க நடந்தே தான் சுத்தி வராங்க.
ம்.
இப்ப ஒரு கார் ஒண்ணு வாங்கி குழந்தைங்கலாம் இருக்கு.
<chuckles>
ரொம்ப கஷ்டம். அது வந்து அவங்க பழகிட்டாங்க. அது என்ன சொல்ல வந்தேன்னாக்கா, அந்த இடத்துல வந்து ஒரு பார்க் இருக்கு. கவர்ன்மென்ட் அந்த அந்த ஏரியாவோட பார்க் இருக்கு. அந்த பார்க்ல பார்த்தீங்கன்னா, ஜிம்ல என்னென்னலாம் ஐட்டம் இருக்குமோ அது எல்லாமே அங்க இருக்கு.
ம்.
போறவங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்து ஜாகிங் பண்றதுனாலும் சரி, சைக்கிளிங் பண்றதுனாலும் சரி, ஏதோ ஒண்ணு வந்து ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணிட்டு அவங்க வேலைய வந்து தொடர்றாங்க.
ம்.
இது வந்து மேலை நாடுகள்ல இருக்கு. நம்ம ஊர்ல எப்படி தெரியுமா இருக்கு? தெருக்கு தெரு டாஸ்- டாஸ்மார்க் இருக்கு.
ம்.
நீ கிராஸ் பண்ணும்போதே, போகும்போதே வந்து ஒரு கட்டிங் போட்டு, அப்படி போயிட்டு திரும்பி அடுத்த தெருவுக்கு கிராஸ் பண்ணும்போது அடுத்த ஒரு ஒயின் ஷாப் இருக்கும்.
<chuckles>
அங்க போய் ஒரு கட்டிங் போடு. மூணாவது க- தெருவுக்கு போனீன்னா அங்க ஒரு ஒயின் ஷாப் இருக்கும். அங்க ஒரு கட்டிங் போடு. நாலாவது தெருவுல போய் படுத்துரு.
ம்.
இதுதான் கட்டமைப்பு இருக்கு நம்ம ஊருக்குள்ள.
இல்ல அவங்கள வேற மது பிரியர்ன்னு சொல்லணும்.
இருந்ததுன்னா
அதெல்லாம் <laughs> ரொம்ப பெரிய ஆ திருப்பி உங்களோட இதுல வரும்போதுங்கண்ணா, போன முறை நாடாளுமன்ற தேர்தல் நீங்க அணுகுனதுக்கும், இப்ப பாக்குற தேர்தல் பரப்புரையின் போது நீங்க பாக்குற அ சூழ்நிலைகளும் எப்படி இருக்கு? ஒரு ஒப்பீடு அளவுல சொல்லணும்னா.
ஆ நான் கட்சியில சேர்ந்த வரைக்கும், கட்சி சேர்ந்த பிறகு வந்து ரெண்டு ச ரெண்டு சட்டமன்ற தேர்தல், ஒரு இடைத்தேர்தல், ஒரு பாராளுமன்ற தேர்தல்ல சந்திச்சிருக்கேன். அதை வந்து நான் வந்து பொறுப்பாளராகவே வந்து எடுத்து முன்னெடுத்து நடத்தியிருக்கேன். இந்த தேர்தல் நான் வேட்பாளரா மாறி இருக்கேன். அப்ப என்னன்னாக்கா போன தேர்தல்ல வந்து நம்ம கட்சியோட கட்டமைப்பே இல்லை.
ம்.
கட்டமைப்புனாக்கா ஒவ்வொரு பூத்துல பூத்துக்கான ஆட்களும் சரி, ஒவ்வொரு பஞ்சாயத்துக்குள்ள இருக்கிற ஆட்களும் சரி, நம்மளால வந்து போட முடியல, அந்த விழிப்புணர்வு இல்லை. ஆனா இப்ப வந்து என்னன்னாக்கா நம்ம கட்டமைப்பு சார்ந்து வந்து வேலைகள் செஞ்சிருந்தாலும் மக்கள் வந்து மாற்றத்தை எதிர்நோக்குறாங்க. ஏன்னா ஏற்கனவே இருந்தவங்கள மேல வந்து ரொம்ப அதிருப்தியில இருக்காங்க. அவங்க நாங்க நாங்க இப்ப போறோம்ல, நம்ம போற எல்லா பகுதிகளிலும் வந்து மக்களோட வரவேற்பு அதிகமா இருக்குது. நம்ம ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறோம் மக்கள் கிட்ட, அஹ் மறுபடியும் மறுபடியும் திமுகவுக்கும் அதிமுக நீங்க எதுக்கு வாக்களிக்கணும், எதுக்காக வாக்களிக்கணும்?
ம்.
உங்க உங்களுக்கு பழகி போச்சுன்றதுக்காக நீங்க அந்த ஒரு செயல்பாடை செய்வீங்களா?
ம்.
ஒரு நல்லது ஒண்ணு, ஒரு உரிமை. இந்த நாட்டில் நடக்கிற எல்லா கெட்டதுக்கும் காரணம் இவங்க தான்.
ம். ம்.
நீ நீங்க வாக்களிக்கிறதுக்கான காரணம் நீட்டா? நீட்டை ரத்து பண்ணிட்டாங்க.
ம்.
அது யாரு கொண்டு வந்தது? காவிரி நதி உரிமையை எடுத்து கொடுத்தாங்களா? வாங்கி கொடுத்தாங்களா? இவங்க ரெண்டு பேரும் தான் ஆட்சியில இருந்தாங்க.
ஆமா.
ஆஹ் உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைகள் வந்து படிச்சுட்டு வேலைக்கு போக முடியாம இருக்காங்களா? அதை யார் உருவாக்க முடியும்? உனக்கு வந்து இந்த எலெக்ஷன் நேரம்னாக்கா வாட்ச் கொடுக்கறது, போன் கொடுக்கறது, இதெல்லாம் நீ உழைச்சு வாங்கிக்கலாம்.
ம்.
இல்ல, ஆனா வேலைகளை வந்து வேலைகளையும் அந்த வாய்ப்புகளையும் வந்து உருவாக்குறது அரசாங்கம் தான் பண்ணணும்.
ம்.
நீங்க ஆயிரம் ஐநூறு வாங்குறதுனால என்ன ஆகுதுனாக்கா, அவங்க வந்து அவங்களோட கடமையை தவறிட்டு அவங்க சுயநலமா இருக்காங்க. அதுக்கு காரணம் மக்கள் தான். அதை சிந்திச்சு பார்த்து மக்கள் மாறுறாங்க மாறுறாங்க. நம்ம ரொம்ப வந்து பிளாட்டா வந்து சொல்ல தேவையில்லை. மக்கள் வந்து எதிர்பார்க்கிறாங்க. நம்ம சின்ன பறி போனதே வந்து அது ஒரு பெரிய செய்தியா போய் சேர்ந்திருக்குது.
ஆமா.
மக்கள் வந்து ஆஹ் உறுதியா வந்து சீமான் அண்ணன் சீமான் அண்ணனோட ஆட்சி அமையணும்ட்டு அந்த அந்த அவங்க மாற்றம் வேணும்னு எதிர்பார்க்கறாங்க. அந்த மாற்றம் வந்து சீமான் அண்ணனா தான் இருக்கணும்ன்றதையும் வந்து உறுதிப்படுத்துறாங்க நம்ம போற இடத்துல எல்லாமே. நம்ம இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து நம்ம தெருவுல வந்து பிரச்சாரம் பண்ணின்னு போறோமோ இல்ல போறோம்னா கூட நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க.
மகிழ்ச்சி. ஆமா.
இன்னைக்கு வந்து உத்து நோக்குறாங்க. நம்ம போற இடம்லாம் வந்து வணக்கம் வைக்கிறாங்க. அவங்க அவங்களே வந்து இது பண்றாங்க. இந்த உறுதியா நம்ம வெல்லுவோம் செய்தி செஞ்சு காட்டுறாங்க.
<laughs> பார்க்க முடியுது. பார்க்க முடியுது.
இப்ப நேரத்துல காஞ்சிபுரம் முழுக்க பிரச்சாரம் பண்ணியிருந்தோம். எல்லா பகுதியிலையும் வந்து சிறப்பான ஆதரவு இருக்கு.
ஆமா.
நம்ம
மகிழ்ச்சி, மகிழ்ச்சிங்கண்ணா. அது நல்லாவே தெரியுது, கண்கூடாவே தெரியுது. மக்கள் வந்து இப்ப விழிப்புணர்வு அடைகிறாங்க. இப்ப இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் இந்த திராவிட கட்சிகளோட ஆட்சி தான் அப்படிங்கிறது மக்கள் புரிஞ்சுக்கிட்டே வராங்க. ஆஹ் நிகழ்வின் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டாங்கன்னா உங்களுக்கும் அள பரப்புரைக்கு நேரமாகும். உலக தமிழர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். நீங்க வந்து தொலைதூர தேசத்துல இருந்தாலுமே வந்து உங்களுக்கான நிலம் வந்து இதுவா தான் இருக்கு. இந்த இந்த நிலத்தை வந்து இந்த நிலத்தையும் இந்த மக்களையும் காப்பாத்துறதுக்காக நம்ம வந்து இந்த களத்துல வந்து அரசியல்ன்ற ஒரு களத்தை வந்து தேர்ந்தெடுத்து அந்த மாற்றத்துக்கான களப்பணியாற்றின்னு இருக்கோம். உங்களால முடிஞ்ச உதவிகளை நம்ம எல்லா வேட்பாளர்களுக்கும் பண்ணுங்க. ஏன்னா எல்லா வேட்பாளருமே வந்து பெரும் பெரும் முதலாளிகளோ பெரும் கோடீஸ்வரர்களோ இல்லை. எல்லாருமே வந்து என்னன்னாக்கா தின தினக்கூலி கூலியோட அளவு தான் மாறுமே தவிர நானும் வந்து ஒரு மாச சம்பளக்காரன் தான். என்னாலே வந்து ஒரு லெவலுக்கு மட்டும்தான் வந்து என்னோட தேவைகளை வந்து பூர்த்தி செய்ய முடியும். ஆனா இன்னி இன்னைக்கு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் தினமும் வந்து செலவாகுது. அப்ப அது வந்து என்ன ஆகுதுன்னா அது அந்த பகுதியில ஏதோ வந்து பேலன்ஸ் பண்ணின்னு இருக்கும். ஆனா பொருளாதார ரீதியா வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கும். தேர்தல் எதிர்கொள்றதுக்கும் கடைசி நாள் வாக்குப்பதிவு அன்னைக்கு கூட வந்து பூத்துல நம்ம உட்கார வைக்கிற போற தம்பிங்களுக்கு வந்து உணவு கூட கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் வந்து செய்ய முடியாத நிலைமையில இருக்கும். நீங்க வந்து அடுத்து நம்ம நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்ற பிறகு நீங்க நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வரும்போது ஒரு இந்தியா உலகத்திலேயே வந்து ஒரு புனித பூமியா ஒரு மாற்று ஒரு சொர்க்கத்தை வந்து பாக்குற மாதிரி வந்து நாங்க மாத்தி வைப்போம். எங்களுக்கு உறுதுணையா இருந்து உதவி பண்ணுங்க. நன்றி. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
மிக்க மகிழ்ச்சிங்க. நான் கண்டிப்பா உலக தமிழர்கள் உங்களுக்கு உங்க கூடவே வருப்போம். வெற்றி பெற வாழ்த்துக்கள். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.